ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது மகத்துக்கு நான் கடத்தர் போயிட்டு தர்ஷுக்குட்டிக்கு கார் வாங்கி கொடுத்தேன். கூடவே நம்ம வீட்டு கிச்சனுக்கு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் இந்த ஜாடி நான் வாங்கினேன். எல்லோ கலர் ஒன்றும் அதே மாதிரி அதே சைஸில் க்ரே கலர் ஒன்றும் வாங்கியிருக்கேன். ஒன்று எனக்கும் இன்னொன்று எங்கள் சின்னத்தைக்கும் அவங்க கேட்டாங்கன்னு வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டு கலரில் உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த உப்பு ஜாடி ஒரு ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ அளவு உப்பு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த வாட்டர் ரொம்ப அழகாக இருந்ததா, அதனால் நான் வாங்கிட்டேன். நான் ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு நினைப்பேன், பட் வாங்கவே முடியாது. இந்த டைம் நான் நினச்சதை வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.